அஸ்ஸலாமு அலைக்கும். நேற்று நான் வெளிப்பக்கமாக காமிச்சிட்டு இருந்தேன், இப்போ நாங்கள் உள்ளே போயிட்டோம். இதுதான் சென்டர் ஆஃப் the place, மஸ்ஜிதுல் ஹரமில் இருக்கிற இந்த காபா. நேற்று நாங்கள் உம்ரா பண்ணிட்டோம். இன்றைக்கி தவாஃப்காக போயிருந்தோம். என்னமா இருக்குது பாருங்கள். இது ஃபஸ்ட் டைம் நீங்கள் பார்க்கும்போது நீங்கள் என்ன துவா கேட்குறீங்களோ அதெல்லாம் வந்து குபா கபூலாக்கி கொடுப்போம். அதுதான் இது. நாங்கள் வந்து ஒரு தவாப் பண்ணிவிட்டு இப்போ போய் வந்து ஜம்ஜம் வாட்டர் குடிக்கலான்னு சொல்லிட்டு இங்கே இருந்தோம். இங்கே நீங்கள் எவ்வளோ முடியுதோ அவ்வளோ வந்து அந்த ஜம்ஜம் வாட்டர் வந்து குடிங்க. ரூமுக்கு எடுத்துகிட்டு போய் நிறைய குடிங்க. ஏன்னா உலகத்திலே கிடைக்காதது ஒன்றே ஒன்று என்னென்னா இந்த ஜம்ஜம் வாட்டர் தான். கலப்படம் இல்லாதது, தூய்மையானது. ஓகேங்களா? இது சூப்பராக இருந்துச்சு. இங்கேருந்து நாங்கள் குடிச்சிட்டு அப்படியே அந்த காபாவை நோக்கி நம்ம என்ன துவா செய்கிறோமோ அந்த ஜம்ஜம் வாட்டர் கையில் வச்சுட்டு குடிச்சிட்டு காபாவை பார்த்து குடிச்சிட்டு என்ன துவா செய்கிறோமோ அதுவும் எல்லாம் வந்து கபூலாக்கி தருவான் இன்ஷா அல்லாஹ். இது வந்து ஆயிஷா மஸ்ஜித். அது வந்து அடுத்த நாள் நாங்கள் வந்து இங்கே போனோம். அதாவது பெண்கள் வந்து மாதவிடாய் வந்து சப்போஸ் அங்கே அப்படி ஆயிடுச்சுன்னா அங்கேயே வந்து குளித்து முடிச்சுட்டு ஒழு செஞ்சுட்டு இந்த இந்த ஆயிஷா மஸ்ஜித்தில் போயிட்டு ரெண்டு ரக்காத் தொழுது லப்பைக்க உம்ரத்தன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த நீயத்தை வச்சுட்டு தொழுதுட்டு நம்ம வந்து அடுத்த உம்ராவை ஸ்டார்ட் பண்ணலாம். இது வந்து பெண்களுக்காக பிரத்யேகமாக இருக்கிறது அந்த ஆயிஷா மஸ்ஜித். அங்கே வந்து நாங்கள் போய் ரெண்டு ரக்கா தொழுதுட்டு வந்து அது வரத்துக்குள்ளே ஈவினிங் ஆகிடுச்சி. ஈவினிங்னா வந்து அது மகரிப் மகரிப் நாங்கள் வரும்போது பார்த்திங்கன்னா தொழுக ஆரம்பிச்சிடுச்சு. தொழுது முடிச்சுட்டு இப்போ நாங்கள் திருப்பி அடுத்த உம்ராவுக்காக போகிறோம். உம்ரான்றது வந்து நம்மளுக்காக செய்யலாம். இறந்தவர் நம்மளுக்கு வந்து வசியத்து செஞ்சுட்டு இருந்தால் அவங்களுக்காக செய்யலாம். மற்றபடி உயிரோடு இருக்கிற அவங்களுக்காக எதுவுமே நம்ம செய்ய முடியாது. அவங்களுக்காக தான் செ அதாவது நம்மளுக்கு வசியத்தை சொல்கிறவங்களுக்காக தான் செய்யணும். இந்த பாருங்கள், உம்ராவுக்கு அந்த மகரிப் டைம் என்னமா கூட்டமாக இருந்துச்சு, பயங்கரமாக இருந்துச்சு. இந்த மகரிப் படிச்சுட்டு இஷா படிச்சுட்டு அதுக்கப்புறம் தான் போவாங்க. நாங்கள் இப்போ தான் இறங்கணும். பார்த்தீங்களா, கூட்டம் பாருங்கள் பயங்கரமாக இருக்குது. இன்ஷா அல்லாஹ் நான் இதோட அடுத்த வந்து சஃபா மர்வா வந்து அடுத்த வீடியோவில் உங்களுக்கு நான் காமிக்கிறேன். என்னுடைய இந்த சேனலை வந்து ஃபாலோ பண்ணுங்கள்.